அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நாம் யோவான் 20:29 தொடங்கலாம். தேவனை புரியாத நிலையில் நம்புவது, இது இன்றைய என் செய்தியின் தலைப்பு. உலகில் என் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது? ஏன் அது நடந்தது? ஏன் அது நடக்கவில்லை? <laughs> எனக்கு வேண்டியது எப்பொழுது நடக்கும்? ஏன் தேவனே ஏன்? எப்போது தேவனே எப்போது? <laughs> இப்படி கூப்பிடுகிறவர்களின் சத்தம் கேட்கிறதா? நாம் திருப்தியும் மனநிறைவோடும் தொடர்களை செய்து அந்த திருப்தி மனநிறைவு அடைந்து சில கதவுகளை திறக்கும் சாவியை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறோம். உண்மையில் உள்ளார்ந்த திருப்தி மனதளவில் எல்லாம் நாம் புரிந்து கொள்ளாத விதத்தில் அது நடக்கிறது என்று நான் எடுத்துக்கொள்ளும் முன்பாக நாம் ஒரு காரியத்தை உணர வேண்டும். நாம் திருப்தியாக இருக்கிறோம் என்று அறிந்து கொள்வதில்லை. தேவனோடு நாம் நடக்கையில் நியாயம் எதிலும் தெரியாத போது, தேவனை போதுமான அளவு நேசிக்க நம்ப சரியாக உணராத போது, நம் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கிறது என்று அறியலாம். இன்னும் அவர் கட்டுப்பாட்டிலிருந்து தொடர்ந்து அவரை நம்புவதால் எல்லாம் நம் நன்மைக்காகவே செய்வார் என்கிற நிலைக்கு வருவோம். யோவான் 20, இயேசு தோமாவோடு பேசுகையில், நீ என்னை கண்டதினாலே இப்போது தோமா நீ என்னை விசுவாசிக்கிறாயா? நம்பிக்கை விசுவாசம் வைக்கிறாயா? என்னை காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். என்னை கண்டதினாலே விசுவாசிக்கிறீர்கள், நம்புகிறீர்கள் என்றார். காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். அறியாமல் என்மேல் நம்பிக்கை வைப்பவர்கள் பாக்கியவான்கள். என் ஊழிய நாட்களில் அநேக சாட்சிகளை கேட்டிருக்கிறேன். இயேசுவின் தரிசனம் கண்டவர்களின் அநேக புத்தகங்களை வாசித்திருக்கிறேன். அவர் அவர்களின் அறைக்கு வந்து உட்கார்ந்து படுக்கையில் அவர்களோடு பேசியதையும் தேவதூதர்களை கண்டதையும் இப்படி அநேக அநேகமானவைகள். நான் இப்படி எதையும் பார்த்ததில்லை. இதில் கொஞ்சம் சண்டைகள் வழக்கமாய் போட்டிருக்கிறேன். நல்லதுதான் தேவனே. <laughs> ஹலோ, <laughs> ஒன்று தெரியுமா? நான் உண்மையில் சம்மதிக்கிறேன். <laughs> அதாவது இதனை ஜனங்கள் பார்க்க முடியும். ஆனால் ஏன் என்னால் பார்க்க முடியவில்லை? ஏனென்றால் நான் உண்மையை சொல்கிறேன். அது உங்கள் விசுவாசத்தை தொடக்கத்தில் குதிக்க வைக்கும். அதாவது கற்பனை செய்யுங்கள், உங்கள் படுக்கை விளிம்பில் இயேசு வந்து அமர்ந்து 45 நிமிடங்கள் பேசினால் அது அடுத்த சில வருடங்களுக்கு உங்களை நடத்தக்கூடும். ஆமென்.
நான் நினைக்கிறேன், சில வேளைகளில் இந்த கதைகளை நான் கேட்கும்போது நாம் நினைப்பது, ஓ, அந்த ஜனங்கள் உண்மையில் உண்மையில் சிறந்த விசுவாசம் நிச்சயம் பெற்றிருப்பார்கள் என்று. இப்படிப்பட்ட எதையும் காணாதவர்கள் கஷ்டங்களோடு முன்னேற்றங்களுக்கு பாடுபட்டு முன்னேறி சிறந்த விசுவாசத்தை பெறக்கூடும் என ஒருவித சிந்தனை எனக்கு இருக்கிறது. ஆகவே இந்த கேள்விகளை தேவனிடம் நான் கேட்கும்போது அவர் சொல்கிற ஒரே காரியம், ஆம், என்னை காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதே. இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி பார்த்து அதில் எந்த முன்னேற்றத்தையும் காணவில்லை என்கிற போது இன்னும் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லக்கூடும். அப்போது உண்மையில் பாக்கியம் அதிகம் கிடைக்கும். ஆமென். ஒருவேளை உங்கள் வாழ்வில் ஏதோ ஒன்று நடந்துவிட்டால் புரிந்து கொள்ள முடியாமல், மனதிலிருந்து அழிக்க முடியாமல், வேறு வழி இல்லாமல் உங்கள் தலையில் அதனை கணக்கு போட்டு ஆனாலும் விசுவாசித்துக் கொண்டிருப்பது ஒருபோதும் சோதனைகள் இன்றி விசுவாசிப்பவர்களை விட நீங்கள் பாக்கியவான்கள். சொல்ல வேண்டிய ஒரு காரியம், விசுவாசியுங்கள். மற்றொரு காரியம், அநேக சோதனைகளில் உங்கள் விசுவாசத்தை உயர்த்துங்கள். மற்றொரு பக்கம், தேவனை நம்பிக்கொண்டிருங்கள். நான் அநேக வழிகளில் நான் நம்புவது தேவன் ஒரு மறைபொருள். நாம் தேவனை அறிய வேண்டும். ஆனால் உண்மையில் அவரது வழியின் யோபின்படி கடந்து கண்டறிய வேண்டும். உண்மையில் நாம் அவரை அறிந்து கொண்டால் அவர் எப்படி நம் தேவனாக இருக்க முடியும்? அவருக்கு தெரிந்தது நாம் அறிந்திருந்தால் நாம் உண்மையில் அவரை தேவன் என்று அழைப்போமா? அவரோடு சமமாக நம் அளவை கூட்ட எப்போதும் நம்மால் முடியாது. அவர் வழி நம் வழியை விட மேலானது. அவர் நினைவு நம் நினைவை விட மேலானது. ஏன் தேவனே ஏன் என்று கேட்பதை அவர் விரும்புவதில்லை. அவர் கேட்க விரும்புவது, தேவனே நான் உம்மை நம்புகிறேன், நான் உம்மை நம்புகிறேன். இன்று அநேக குழுக்களை வேதத்தில் பார்க்க போகிறோம். அது நமக்கு புத்துணர்வை கொடுக்கும் என்று நம்புகிறேன். அற்புத மாட்சிமை தேவனின் பெருந்தன்மை நம்மை ஆராதிக்க வைக்கும். செய்தியின் முடிவில் சில வசனங்களை நாம் பார்க்கலாம். பரலோகில் நாம் செய்ய போகிறதை குறித்து நமக்கு சொல்லும். தேவனின் மேலான கிருபையில் நம் விசுவாசத்தை உண்மையில் கட்ட போதுமான பாடுகளில் சில வேளைகளில் பார்க்க நேரம் இல்லாதிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். எப்படி அவர் உங்கள் நண்பர் மற்றும் நம் நண்பராக அனுதின வாழ்வில் இங்கு நம்மோடு இருக்கிறார் என்பதை குறித்து பேசுவது அற்புதம். அவரிடம் எல்லாவற்றையும் குறித்து பேசலாம், நெருங்கிய ஐக்கியம் கொள்ளலாம். ஆனால் மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். இப்போது திடீரென்று பரீட்சை ஆவி நம்மை ஆட்கொள்ள விடக்கூடாது. தேவன் நம்முடைய நண்பர், நம்முடைய தோழர்தான். ஆனால் வல்லமை உள்ளவர், சக்தி வாய்ந்த அற்புதர் அவர் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். தேவனுக்கு பயப்படும் பயத்தோடு நாம் இருக்க வேண்டும். அவரால் செய்யக்கூடாது ஒன்றுமில்லை, அறியாததும் ஒன்றுமில்லை என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் விரும்பாத இடத்திலும் நாம் இருக்கக்கூடாது.
எதையும் நாம் அவரிடம் மறைக்க முடியாது. நாம் நினைப்பதற்கும் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் முன்பே அவர் எல்லாம் அறிவார். நாம் உருவாவதற்கு முன்பே நம்முடைய நாட்களையும் அவர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை நான் நினைப்பதும் விசுவாசிப்பதும் இங்கிருப்பவர்கள் யாராவது ஒருவர் எல்லாம் சரியாக அறிந்து கொள்ள எப்போதும் நினைத்து வாழ்நாளில் பாதி நாட்கள் அதை வெளிப்படுத்தும்படி ஒருவேளை இருந்தால் இன்று இங்கு சிலருக்கு தேவ வெளிப்பாடு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நாம் உணரும் இடத்தில் ஒருவித பேச முடியாமல் ஆனால் உரிமையுடன் கேட்பது நமக்கு நன்மை தரும் என்று நினைக்கிறேன். தேவன் அனைத்தையும் நமக்கு விளக்குவார். ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களில் தலைவராக என்னை எல்லோருக்கும் விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் போது சரியான புரிந்து கொள்ளுதல் இருக்கக்கூடாது என்று இல்லை. ஆனால் சிலர் பிரச்சனைகளின் போது மாட்டிக்கொள்ளும் நேரம் நான் அப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள அவசியம் இல்லை. அதனால் எதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றில்லை. எத்தனை பேர் உங்கள் குழந்தைகளிடம் சில நேரங்களில் ஏன் தெரியுமா என்று கேட்கிறீர்கள்? அதை தெரிந்து கொள்ள அவசியம் இல்லையா? இன்று இரவு தேவன் சிலருக்கு சொல்கிறார், ஏன் தெரியுமா? உண்மையில் நீங்கள் அதை அறிந்து கொள்ள அவசியம் இல்லை. எங்கு நமக்கு சில மனநிறைவு கிடைத்து நாம் நிலைப்படப் போகின்றோம். ஓ, நமக்கு நம் எதிர்காலம் குறித்து எல்லாம் தெரிய வேண்டும். அதற்கு எப்படிப்பட்ட விசுவாசம் தேவை? உங்கள் வாழ்வில் அனுதினமும் செயல் திட்டங்களை தேவன் கொடுக்க மாட்டார். உங்களுக்கென எழுதி வைத்திருக்கிறீர்களா? ஆகவே அதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. ஓ, இல்லை இல்லை இல்லை, மற்றவர்களைப் போல நான் நடக்க விரும்புகிறோம். உண்மையில் தேவனிடம் கேட்டது உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒருபோதும் மோசமான குழப்ப முடிவுகள் இருக்கக்கூடாது என்பதைத்தான். அதை நம்பிக்கை நடியாக வையுங்கள். யோபு 9. யோபு என்று சொல்லும்போது எல்லோரும் எப்போதும் புலம்புவீர்கள். ஆனால் எப்படியும் அங்கு போகிறோம். சங்கீதத்திற்கு முன் இருக்கிறது. யோபுவிற்கு பிறகு சில சங்கீதங்கள் தேவைப்படுகிறது. இப்போது யோபு ஒரு மனிதன் என்று அறிவீர்கள். நியாயமான குறைகளால் இதுவரை நான் கவலைப்பட்டிருக்கிறேன். யோபு 9 5வது வசன தொடக்கத்தில், அவர் பர்வதங்களை சடுதியாய் பேர்க்கிறார், தம்முடைய கோபத்தில் அவைகளை புரட்டி போடுகிறார், பூமியின் தூண்கள் அதிரத்தக்கதாய் அதன் ஸ்தானத்தினின்று அசைய பண்ணுகிறார். தேவனின் அற்புத அழகை புரிந்து கொள்ள இப்போது உண்மையில் இதில் கவனம் செலுத்த முயற்சிப்போம். அவர் சூரியனுக்கு கட்டளையிட அது உதிக்காதிருக்கும். அவர் நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறார். சற்று அதை சிந்திப்போம். நட்சத்திரங்கள் மேலிருந்து இங்கு நமக்கு ஒளி கொடுக்கிறது. அதை உங்களால் எப்படியும் பார்க்க முடியாது. தேவன் சூரியனுக்கு கட்டளையிட அது மேலெழும்பி உதிக்கும். உதிக்காதே என்றால் உதிக்காது. காற்றினை அவர் அழைத்தால் அது வீசும். வீசாதே என்றால் வீசாது. மின்னல்களை அழைத்தால் அது வரும்.
எப்படிப்பட்ட தேவனை நாம் தொழுகிறோம் என்கிற பெரிய சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். ஆமென். நம் தேவனை சிறுமைப்படுத்திவிடக்கூடாது. இதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். வசனம் 8, அவர் ஒருவரே வானங்களை விரித்து சமுத்திர அலைகளின் மேல் நடக்கிறவர். அவர் துருவ சக்கர நட்சத்திரங்களையும் மிருக சீரிஷத்தையும் அணுமீனையும் தட்சண மண்டலங்களையும் உண்டாக்கினவர். இப்பொழுது இந்த 10ஆம் வசனத்தை பார்ப்போம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ண முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். நம்முடைய வாழ்வில் எப்போதும் பதில் கிடைக்காத விஷயங்கள் இருக்கும். தேவ வார்த்தையை என் தனிப்பட்ட அனுபவத்தில் சொல்ல முடியும். இவைகளுக்கு பின் என்ன இருக்கிறது என்று அறிய வேண்டுமானால் இதற்கான விடைக்கு வாழ்க்கை செலவு செய்ய வேண்டி வரும். ஒருபோதும் நீங்கள் மனநிறைவோடு திருப்தியாக போவதில்லை. தேவனோடு ஒருபோதும் இளைப்பாறப் போவதும் இல்லை. ஏனென்றால் எப்போதும் உங்கள் வாழ்க்கை கேள்விக்கு பதில் கிடைக்காத தேவையில் நம்பிக்கையாயிருக்கிறது. எத்தனை பேர் வாழ்வில் மிக கஷ்டப்பட்டு அநேக விஷயங்கள் நடந்தும் எதையும் பெறாமல் இருக்கிறீர்கள்? எத்தனை பேருக்கு உண்மையில் நடந்த சில விஷயங்களும் நியாயமற்றதாக இருக்கிறது. அதாவது பெற்றுக்கொண்ட சத்தியத்தை உண்மையில் அடைத்தாயிற்று என்று நினைத்தும் பெற முடியாமல் இருக்கிறோம். ஆம், அது சரியில்லை என்பது போல் இருந்தது. ஏன் துன்மார்க்கன் ஆசீர்வாதமாக இருக்கிறான், நீதிமான் துன்பப்படுகிறான் என்று எத்தனை பேர் ஆச்சரியப்படுகிறீர்கள்? தேவனுக்காக சிறந்ததை நீங்கள் செய்யும் போது மோசமான சில நபர்கள் மட்டும் முன்னேற்றம் அடைவது உங்களை மோசமாக்காதா? நீங்கள் ஜெபித்து விட்டு பின் தேவனே எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லையே, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்பது போல் இருக்கிறது என்கிறீர்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் செய்வது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? எனக்கு இருப்பதை கொண்டு என்னால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. ஏனென்றால் நீரே என் சந்தோஷம். நான் இங்கு ஒன்றும் இல்லை, என்னால் போக முடியவில்லை. ஒரு நிமிடம் நீங்கள் கண்டுபிடிக்க முயற்சி எடுத்து வாழ்நாள் வீணாவதால் பிசாசை கொஞ்சம் கூட சந்தோஷமாக வைக்க முடியாது. சொல்வது கேட்கிறதா? நாட்களை வீணாக்குவதால் சந்தோஷமாக இருக்கும் ஒரு நபர் அவன் மட்டுமே. காரணம், அவன் உங்கள் எதிரி. தேவனோ, நீர் என்னை நேசிக்கிறீர், அதை நான் அறிவேன், உம்மையே நம்புகிறேன். என் காலங்கள் உம் கரத்தில். உம் சித்தப்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் நேசிக்கிறவர்களுக்கும் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என அறிவேன் என்று கேட்கவே விரும்புகிறார். வேதம் முழுவதும் சொல்லப்பட்டவர்கள் இஸ்ரவேலர்களுக்கு ஏன் இவ்வளவு மோசமான காரியம் நடக்க வேண்டும், அதை புரிய விரும்பினார்கள். 11 நாள் பயணம் செய்து வேதம் சொல்கிறபடி 40 வருடங்கள் அவர்கள் செலவழித்ததை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இதே காரியத்தை அநேக தடவை செய்வது வருத்தமாக இருக்கிறது. தேவனுக்குள் வளர நாம் செலவிடும் வழிகள் மிக அதிகம். இப்படியான அதிக பிரச்சனைகள் சிலருக்கும் இருக்கிறது என்று நினைக்கின்றேன்.
தேவனை எப்படி நம்புவது என்று கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் பதில் கிடைக்கும் என்று இருக்கக்கூடாது. இது நாம் தேவனோடு நடப்பதை தடை செய்கிறது. குழப்பத்தில் நாட்களை செலவழித்துவிட்டு அநேக நேரங்களை அதற்கு பதில் கிடைக்க வீணாக்குவதால் நம் வளர்ச்சி தடைபடுகிறது. இன்று இங்கு நான் எத்தனை பேர் தங்கள் வாழ்வில் அநேக குழப்பங்களால் கடைசியில் நடந்த காரியத்தை அனுபவித்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் எத்தனை பேர் அநேகமாக உங்கள் கைகளை உயர்த்துவீர்கள்? இப்போது மாமாவை பார்ப்போம். மாமா அவர்களே, எல்லாம் சரி. அது நேரத்தை வீணாக்கும். ஏனென்றால் வெளியே கொண்டு வர விரும்பாத காரியத்தை கண்டுபிடிக்கவே பாதி நேரத்தை செலவழிக்க நினைக்கிறீர்கள். அது உங்கள் மூளைக்கேற்ற விதத்தில் மனநிலையை புரிந்து கொள்ள அவசியம் இல்லை என்று கண்டு கொள்வீர்கள். நமக்கு பகுத்தறிவு அவசியம். தேவனிடம் ஒரு தடவை ஏன் என்று கேட்பதில் பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறேன். அதிகப்படியான குழப்பத்தில் போகும்போது அது உங்களை அதிக தூரம் அழைத்து சென்றுவிடும். குழப்பமடையும் நேரத்தில் அதிக தூரம் சென்று விடுவீர்கள். திரும்பி வர நேரும்போது தூரமாகி இருப்பீர்கள். ஏனென்றால் தேவன் குழப்பத்தின் ஆசிரியர் அல்ல. இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்தில் 40 ஆண்டுகள் இருப்பதற்காக ஒரே மலையை சுற்றி அலைந்து 11 நாட்கள் பயணம் செய்தார்கள். வேத புத்தகத்தில் அவர்களின் பயணத்தை படிப்பீர்களேயானால் அவர்கள் எவ்வளவு முறுமுறுத்தார்கள், குறை சொன்னார்கள் என்று நம்ப முடியாது. ஏன் இது என்று அறிய அவர்கள் விரும்பினார்கள். ஏன் இங்கு வந்து சாகவா எங்களை எகிப்திலிருந்து அழைத்து வந்தீர்கள்? அங்கு தண்ணீர் இல்லையா? இந்த மன்னாவை சாப்பிடவா நாங்கள் வந்தோம்? சாப்பிட இறைச்சி இல்லையா? ஏன் எங்களை தனியே விடவில்லை? மோசே தேவனிடம் ஏன் எங்களை தேர்ந்தெடுத்தீர் என்று முறையிடுவதை காண்கிறோம். <laughs> ஏன் தேவன் தங்களிடம் எதையும் சொல்லவில்லை என்று அறிய அனைவரும் விரும்பினார்கள். ஏனென்றால் தவறான கேள்விகளையே அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். தேவன் கேட்க விரும்பியதெல்லாம் என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே, இந்த பயணம் சரியாக உமது சித்தத்தின்படியே நடக்கட்டும். முறுமுறுப்பில்லாமல், குறை சொல்லாமல், சந்தேகப்படாமல், உங்களில் குறை ஒன்றும் காணாமல், கேள்வி ஒன்றும் கேட்காமல் உம்மையே நம்புகிறேன் என சொல்லி நடக்க விரும்பினார். நம்பிக்கைக்கான சில கேள்விகளை இன்று தோமா மூலம் இயேசு சொன்னதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அறிவு கெட்டாத அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவர் ஆசீர்வதிப்பார் என்று அவரை எவன் நம்புகிறானோ அவனே பாக்கியவான். ஒன்று சொல்கிறேன், அநேக ஜனங்கள் தங்கள் அறிவினால் அநேக ஜனங்கள் தேவனை ஆராதிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் உங்கள் முழு இருதயத்தோடு தேவனை ஆராதிக்க வேண்டும். தேவனின் வார்த்தைப்படி நம் மனது புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கும்போது தேவனை உங்கள் முழு மனதோடு ஆராதிக்க முடியாது. அவரை கண்டுபிடிக்க முயற்சியில் ஆராதிக்க கூடாது. நீங்கள் எப்படி நம்ப வேண்டும் தெரியுமா? உங்கள் முழு இருதயத்தோடும் மனதின் அதிகாரத்தோடும் அவரை சேவிக்க வேண்டும். இதில் உடன்பாடு இல்லை என்றால் தெய்வ வார்த்தையில் உடன்பட மாட்டீர்கள். தானியேல் 4:35 இப்போது பார்ப்போம். பூமியின் குடிகள் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவர் கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்றேன். <laughs> இந்த வாரம் ஆண்டவரை என்ன செய்கிறீர் என்று எத்தனை பேர் கேட்டீர்கள்? எனக்கு ஒன்று புரியவில்லை, நீர் என்ன செய்கிறீர்? தேவனிடமிருந்து சில வேளைகளில் தரிசனங்களை நாம் பெறுகிறோம். நமக்கு அவர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம். அதற்கு நம்பிக்கையோடு அடியெடுத்து வைத்து நாமே பெருமைப்பட்டுக் கொள்கிறோம். காரணம், இது தைரியமான செயல். பின்பு திடீரென்று எல்லாம் நம் சிந்தைக்கு மாறாக நடக்கத் தொடங்கும். அது அவரின் வேலை. ஏன் தேவனே, ஏன் நீர் என்ன செய்கிறீர்? எனக்கு ஒன்று புரியவில்லை. நான் நினைத்தேன், சிந்தித்தேன், நான் சிந்தித்தேன். ஏன் தெரியுமா? சிந்திப்பதை நிறுத்துங்கள். இருதயத்தில் என்ன இருக்கிறது என்று பாருங்கள். ஆமா ஆமா, இதைத்தான் தேவன் என்னிடம் செய்ய சொன்னார் நான் நம்புறேன். பின் அதை கண்டுபிடிக்க முயற்சிக்காதீர்கள். ஆபிரகாம் குறித்த வேதம் சொன்னதை நேசிக்கிறேன். ஆண்டவர் அவரிடம், நீ இருக்கும் இடத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு புறப்படு, வசதியாக உனக்கு இருக்கும் அனைத்தையும் விட்டு, வீட்டையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்திற்கு போ. உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீர் ஆசீர்வாதமாக இருப்பாய் என்றார். வேதம் சொல்கிறது, அவன் தன் உள்ளத்தில் விசனப்படாமல் எல்லாவற்றையும் விட்டு போனான் என்று. அவன் நடக்கத் தொடங்கும் போது தேவன் என்னை நடத்துவார் என்றான். தம் மூளையில் கொஞ்ச நேரம் செலவிட்டு எத்தனை பேர் ஒருவேளை தாங்கள் சரி என்று நினைக்கிறீர்கள்? நம் மூளைக்கு அதிக நேரம் கொடுத்து அதிகப்படியான கவலைகளை கொண்டு வர முயற்சிக்கிறோம். தேவன் கட்டுப்பாட்டில் அவைகள் இருக்கிறது என்று விசுவாசிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியுமா, கிதியோனிடம் ஆண்டவர், ஓ வலிமையுள்ள வீரனே, தேவன் உன்னோடு இருக்கிறார் என்றார். <laughs> ஆகவே கிதியோனும் சொன்னான், சரி, தேவன் நம்மோடு இருந்தால் ஏன் இது நடக்கிறது? இப்போதைய சூழ்நிலை தேவன் உன்னோடு இருப்பது போல் இல்லை. ஆனால் தேவன் உன்னோடு இருக்கிறார். ஏனென்றால் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். இன்று இங்கு ஒவ்வொருவரோடும் அவர் இருக்கிறார். உங்களோடு இங்கு இருக்கிறார், உங்களோடும் இருக்கிறார், வீட்டிலும் இருக்கிறார். குடும்பத்தை கவனித்துக் கொள்கிறார். நீங்கள் போனதும் தேவன் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த மக்கள் விரும்புகிறார்கள். இல்லை என்றால் இன்று இந்த செய்தி பிடித்திருக்கும்.
உண்மையில் ஜனங்கள் பைத்தியம். எல்லாவற்றையும் கண்டுபிடித்து எழுத்தில் எழுதி திட்டம் போட வேண்டும். நான் நிச்சயம் சொல்கிறேன், இன்றிரவு இந்த செய்தி உங்களுக்கு பிடிக்காது. இன்று செய்திக்காக கவலைப்படவில்லை. ஆனால் இந்த செய்தியை போதிக்கிறேன், ஏனென்றால் இப்போது அதை உள்ளடக்க அறிந்திருப்பதே ஒரு வழி. தேவன் தேவனாக இருந்து கோரிக்கையை நிறுத்தி என்னிடம் சொல்ல வேண்டாததை சொன்னார். ஏனென்றால் உண்மையிலேயே அது அவருக்கு அவசியம் இல்லை. <laughs> ஏன் நல்லவர்களுக்கு கெட்டது நடக்க வேண்டும்? ஏன் நல்ல விஷயங்கள் கெட்டவர்களுக்கு நடக்க வேண்டும்? இந்த கேள்வி என்னை அதிகம் தவறு செய்ய வைத்தது. அது உங்களை முட்டாளாக்கவில்லையா? ஏன் குழந்தைகள் கஷ்டப்படுகிறார்கள்? ஏன் ஒரு இளவயது தாய் 4 முனை புற்றுநோயால் பாதிக்கப்பட வேண்டும்? குழந்தைகள் ஏன் கற்பழிக்கப்பட வேண்டும்? பாலியல் ரீதியில் ஏன் என் தகப்பன் என்னை 15 வயதில் துன்பப்படுத்த வேண்டும்? அநேகமாக அந்த வருடத்தில் என் 8வது வயதில் என்னை விடுவிக்கும்படி தேவனிடம் ஜெபித்தேன். ஏனென்றால் என் 9 வயதில் கிறிஸ்துவை என் இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். ஏன் அவர் என் ஜெபத்தை கேட்கவில்லை? இல்லையென்றால் என் ஜெபத்தை ஒருவேளை கேட்டிருக்கலாம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசப்பட்ட வழியில் நான் நினைத்ததற்கும் மாறாக பதிலளித்தார். கவனியுங்கள், இந்த சூழ்நிலையில் என்னை தேவன் விடுவிக்கவில்லை என்றாலும் எனக்கு பெலன் தந்து, எனக்குள் தைரியம் தந்து இப்போது உலகம் முழுவதும் உள்ள ஜனங்களுக்கு உதவ பயன்படுத்துகிறார் என்று உணர்கிறேன். நம் வாழ்வில் செய்ய வேண்டிய திட்டத்தை அவர் கொடுக்கும்போது நம் நினைவுகளுக்கும் மேல் தேவனை நாம் நம்ப வேண்டும். பின்பும் நம் மீதி வாழ்நாளை மேலும் குழப்பத்திலே கழிக்கிறோம். ஏனென்றால் நாம் அவரிடம் கேட்டபடி வழியை நமக்கு வாய்க்க பண்ணவில்லை. பல ஆண்டுகள் நான் கசப்புடன், சீற்றத்துடன் ஏன் இந்த சூழ்நிலையில் என்னை தேவன் விடுவிக்கவில்லை என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் புரிந்து கொள்ளாமல் கடைசியில் நினைத்தேன், ஏன் தெரியுமா? இதை கண்டுபிடிக்கும் முயற்சியில் என் வாழ்வை இனிமேல் செலவழிக்கப் போவதில்லை. நான் என்ன செய்கிறேன்? இந்த செய்தியின் இப்பகுதியை நீங்கள் மறக்க நான் விரும்பவில்லை. நான் செய்யப்போவது வேதம் சொல்கிறபடி தீமையை நன்மையால் வெல்லப் போகிறேன். தேவன் இந்த தீய விஷயங்களை எடுத்து போட்டு நல்ல விஷயங்களை செய்ய விட்டுக் கொடுக்கிறேன். என் மீதி வாழ்நாளை பிசாசின் தலையை நசுக்க செலவழிக்கப் போகிறேன். எதிரி உங்கள் வாழ்வை அழிக்க விட்டு விடாதீர்கள். ஏனென்றால் நடந்த காரியம் நியாயமற்றதாகவும் அநீதியாகவும் உங்களுக்கு புரியாமலும் இருக்கலாம். மற்றவர்கள் வைத்திருப்பது உங்களுக்கு இல்லாதிருந்தால் உங்களுக்கு உள்ளானதை தேவன் மிக அழகாக மாற்றி தருவார். இளைஞர்கள் தற்கொலை செய்யும் போது யாரும் அவர்களின் பிரச்சனையை நினைக்காததால் நடப்பதென்ன? ஒரு போதகரின் மகன் தங்கள் ஆலய மேடையில் மின்சாரம் பழுது பார்க்கும்போது மின்சாரம் அவன் மீது பாய்ந்து பாதிப்படைந்ததால் அந்த போதகர் வாரம் கடந்து வாரா வாரம் அந்த பிரசங்க மேடையில் இன்னும் தேவனை நம்புங்கள், அவர் நல்லவர் என்று ஜனங்களுக்கு எப்படி சொல்வார்? இது பார்க்க தேவன் கொஞ்சம் சில வேளைகளை அதிகமாக எதிர்பார்க்கிறார் இல்லையா? அப்படித்தானே? ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்தது? நான் நிச்சயம் எனக்கு தெரிந்த கதையை சொல்கிறேன். ஒரு பெண்ணுக்கு முதுகு மற்றும் தலைவலியிலிருந்து விடுதலை கிடைக்கும் போது ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கும் என்று தெரியுமா? <laughs> ஹலோ, அதாவது நீங்கள் செய்து கொண்டிருக்கும் போது எனக்கும் எல்லாவற்றையும் செய்துவிட முடியாதா? <laughs> ஏன் தேவனே ஏன் என்ன செய்யவில்லை என்று பார்க்கும்போது என்ன செய்தார்கள் என்று பார்க்க மறந்து விடுகிறோம். இதை கண்டுபிடிக்க அதிக நாட்கள் செலவிட முயற்சிக்க வேண்டாம். மீண்டும் நான் சொல்கிறேன், தேவன் செய்த நன்மையை மறந்து செய்யாத விஷயம் எதுவோ அதை கண்டுபிடிக்க முயற்சி நாட்களை அதிகம் செலவிட வேண்டாம். புரிந்து கொள்ளுங்கள், தேவன் நல்லவர். இன்று ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும். ஒன்று, தேவனை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது மனம் போனபடி வாழ வேண்டும். இன்று நீங்கள் எதையாவது தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், எப்படி நடக்கப் போகிறீர்கள்? ஏனென்றால் சில வேளைகளில் சிலர் சில கவலைகளோடு இருந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கின்றேன். கொஞ்சம் இடைவெளி உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள நல்ல ஐக்கியத்தை உங்களில் அவர் எதிர்பார்ப்பது உங்களுக்கு புரியவில்லை. ஆனாலும் முற்றிலும் நீங்கள் தேவனை நம்பி விசுவாசித்து நடப்பதில் அடைப்பை உண்டாக்குகின்றது. அப்படி இல்லையா? எந்த வகையிலும் தேவனின் தன்மை அவர் நல்லவர் என்பதே. அவர் நீதியின் தேவன், அவர் நியாயாதிபதி, பரிசுத்த தேவன். அவரை நீங்கள் அறியும் முன்பே உங்களை நேசிக்கிறவர். இதுவரை அவரை எப்படி உணர்ந்திருந்தாலும் பரவாயில்லை, தேவன் உங்கள் வாழ்வில் நல்ல திட்டத்தை வைத்துள்ளார். உங்கள் வாழ்வில் அந்த நல்ல திட்டத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். அதை போக விடுகிறீர்களா? ஏன் தெரியுமா? <laughs> ஓ தேவனே, பெரிய உருவம் இங்கே, அதை பற்றி கவலை இல்லை. அதாவது 70 அல்லது 80, 90 அல்லது 100 வயது கூட நீங்கள் வாழலாம். எது உங்களை நித்தியத்திற்கு ஒப்பிட முடியும்? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. எது புரியாதிருந்ததோ அது அவர்கள் பிரசன்னத்துக்குள் இருக்கும்போது நான் புரிந்து கொண்டேன். இங்கு வெளிப்படுத்த முடியாத எல்லா விஷயங்களும் நம்மை நித்தியத்திற்குள் நடத்தும். நான் முடிவெடுத்து விட்டேன். நான் தீர்மானித்துள்ளேன். அந்த தீர்மானத்தை நீங்களும் எடுக்க விரும்புகிறேன். இயேசு மரித்து நமக்கு அளித்த சந்தோஷத்தை பெற தீர்மானித்துள்ளேன். ஏனென்றால் நாம் ஒவ்வொரு நாளும் படும் துன்பங்களுக்கு விடுதலை அளிக்கவே இயேசு பாடுகளை கடந்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டு மோசமான உள்ளுக்குள் குழப்பமான நிலை. ஆனால் என் வாழ்வில் சந்தோஷமாக இருக்கப் போகிறேன். நான் உள்ளார்ந்த திருப்தியோடு என் வாழ்வில் சந்தோஷமாக இருக்கப் போகிறேன். அதாவது எனக்கு புரியாத அநேக விஷயங்கள் இருந்தாலும் சரி, அதனால் என்ன? புரியாத சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும்போது அந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியதும் நான் கேட்டுக்கொள்வதும் அசையாத நம்பிக்கை தேவனில் வைக்க வேண்டும். அதை வெளிக்காட்ட முயற்சிக்க வேண்டாம். நீங்களே குழம்பிக் கொள்ளாதீர்கள். மனுஷன் மேல் நம்பிக்கை வைக்காதீர்கள். தேவனில் நம்பிக்கை வையுங்கள். தேவனுக்கென்று செய்யும் போது எதுவும் கஷ்டமாக இருக்காது என்று விசுவாசியுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.